இறைவனுக்கும் எங்களுக்கும் இடையில புரோக்கர் தேவையில்லைன்னு நினைக்கிறார்.
சூளம் தான் இருந்தது முதல்.
அதில் ஒரு சூளை மட்டும் இருந்தது.
எனக்கு தெரிஞ்சே இது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு கூடவா இருக்குது.
ஒரு ஆளை வச்சு வழிபடாமல் யார் வந்தாலும் தட்டு தழுவி அவங்களாவே கும்பிட்டுட்டு போகிற அளவுக்கு ஒரு வழிபாடு தலமாக செய்வான். அப்போ நான்
இந்த சமாதி எல்லாம் இருக்குது ஐயராக்கள்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நாங்கள் வியூவர்ஸருக்கு வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
உங்களுக்காக தான் இந்த இதில் தேடுதலை செய்து கொண்டிருக்கிறோம் பாருங்க.
என்ன தோடு வசதி நீங்கள்?
யாழ்ப்பாணத்தில் சங்கிலிய மன்னன் சங்கிலிய மன்னன் தன் அரசிய யமுனா ஏரியை கூட்டின்னு போகிறதுக்கு அந்த காலத்திலேயே நிலவங்கர்கள் சுரங்கங்கள் அமைச்சு பாதுகாப்பாக கொண்டு போயிருக்கிறேன்னு சொன்னால் எங்களோட மூதாதையர் எங்களோட பரம்பரையர்ன்ற பெருமையை தான் பார்க்குறோம்.
நாளைக்கு லவ் நாளைக்கு லவ்வர்ஸ் டேன்னு வந்து வீடியோ எடுத்தது பிள்ளையா போயிட்டு எல்லாம் மனுஷி மாதிரி என் காதலியை பற்றி அதுக்கப்புறம் அதில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கோயிலை பற்றி நீங்கள் என்ன இருக்கிறீங்க? இந்த கோயிலுக்கான தான் மெயினாக வந்தாங்க. அதான் வந்து மெயினாக வந்தாங்க மீன்ஸ் வரைக்கே இல்லை சுரங்க பாதை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நீங்கள் நீங்கள் அப்போ நான் சொன்னேன் வரலாறு தெரியாமல் அவசரப்படி சும்மா கதையக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி போட்டு விசாரிச்சாங்க. இப்போ விசாரித்த இடத்துல கோயிலுக்கு சுரங்கம் இல்லைன்னு ஒரு ஆள் சொல்லியிருக்கார். ரெண்டு மூணு தடவை பிடிச்சதான் தெரியும் உண்மையோ இல்லையோன்னு சொல்லி. என்ன நான் ஒரு ஆள் ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ எங்களுக்கு விளங்கின கதையை நாங்கள் நம்புகிற கதையை தானே வரலாற்றை சொல்ல போகிறோம். என்ன உங்களுக்கு இதில் சுரங்கம் இருக்குன்னு ஒரு ஆள் சொல்லியிருப்பினோம். இங்கே இருக்கிற ஆள் வந்து இல்லை தாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்ததுக்கு உள்ளுக்கு தான் ஒரு சுரங்கம் இருக்குன்னு சொல்லி எங்களோட கதைச்சிருக்கார். சரி, அவர்கிட்ட வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோயிலில் உங்களுக்கு என்னென்ன விளங்குது, என்ன தெரியுது, என்ன வித்தியாசமாக இருக்குது உங்களுக்கு?
இந்த இதில் இருந்து ஒரு நூறு மீட்டரில் அந்த மந்திரி மனை இருக்குது.
ம்
அந்த மந்திரி மனைக்கு முன்னால் இருக்கிற ஒரு ஆலமரத்தில் ஒரு அதாவது வந்து சூலம் சூல வழிபாடு ஒன்று இருந்திருக்கு.
ம்
பேந்தொரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு பிறகு தான் இந்த சின்ன சின்ன செய்திருக்கிறோம். இந்த சூல வழிபாடு அந்த காலத்திலிருந்து ஒரு அரண்மனைக்கான ஒரு காவல் தெய்வ இடமாக பேணப்பட்டிருக்கு. இங்கே இளைஞர் தான்.
பேணப்பட்டிருக்க நீங்கள் எப்படி முடிவெடுக்கிறீங்க? இப்போ நீங்களா கற்பனை பண்ணுறீங்களா, இல்லை இருக்குமான்னு சொல்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு தெரியுமா என்னத்துக்கான அப்படி சொல்கிறீங்க? இப்போ நாங்கள் ஒரு ஆள் வந்து கதை சொன்னாலும் நாங்கள் ஆயிரம் கேள்வி கேட்கிறோம் தானே. அப்படி நீங்கள் சொன்னாலும் நான் அதை கேட்க வேணும். உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் இது செவி வழியாக கேட்ட கேள்விப்படத்தில் ஒரு சுரங்க பாதை இருக்குது.
ஆ சும்மா செவி வழியில் சொல்கிறேன், உண்மையை சொல்லுவோம் ஒன்று.
நான் முதல் கேட்டது செவி வழியாக இதில் ஒரு அரண்மனை இருக்குது. அரண்மனைக்கு பக்கத்தில் அங்கால ஒரு அரைக்கட்ட தூரத்தில் யமுனா ஏரி இருக்குது. அதுக்கும் பாதுகாப்புக்காக அரசன் ஜமுனா என்கின்ற அரசியை அந்த சுரங்க பாதையூடாகத்தான் நீராட கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வாரேன்னு சொன்னது.
ஓகே.
அப்போ அதில் இருந்து ஒரு ஐம்பது மீட்டருக்குள்ளே இந்த இப்போ இப்போ கதைச்சவரும் சொன்னவர் முந்தி கொண்டு காட்டினவர் அரண்மனை இருக்குது. அரண்மனைக்கு மேலே ஒரு பாதை அந்த அறைக்குள்ளால இறங்கக்கூடிய சுரங்க பாதை இருந்ததுன்னு இப்போ மூடப்பட்டும் இப்போ குடிமனையில் எல்லாம் வந்துட்டுண்டும் இந்த அந்த காவல் தெய்வத்தினுடைய இடம் திறந்தும் காணப்படுன்றது மட்டும் தான் பார்த்துருக்கேன். நீ ஊர் மேலே இருக்க மக்கள்கிட்ட கேட்டு இதில் உண்மை வரலாறுகள் என்னென்னு அறிவான்.
ஓ என்னன்னு சொன்னால் இப்போ ஆனால் அடுத்தது இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் இருக்கட்டும். இப்போ இதில் நீங்கள் சூளம் சூ நாங்கள் கேட்டது வந்து சூளத்தை பற்றி முந்தி இருந்தேன்னு உங்களுக்கு யாராவது தகவல் சொன்னவையா? ஏன்னா இதில் ஒரு கோயில் இருக்குன்னு எனக்கு எனக்கு விளங்கின உலகத்தை நான் சொல்கிறேன்.
இல்லை
அதில் ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலின் முகப்பு தான் இது. ஆனால் இப்போ அந்த கோயில் பாவனைக்கு இல்லையா, இல்லது ஏதாவது காணி சார்ந்த பிரச்சனைகளால் அந்த கோயிலை தான் கும்பிட்றதுக்கு அப்படி ஏதாவது பிரச்சனை இருக்கா எனக்கு தெரியாது.
அந்த கோயிலுன்ற ஒரு ஒரு முன் முன் கோயிலாக வந்து இது இருக்கக்கூடுமென்று நான் யோசிக்கிறேன். அதனால தான் நான் வழியாக கேட்கிறேன் இதுல வரலாறு என்னண்டு.
நான் எனக்குன்னு தேடி ரெண்டே தான் வந்து.
ஆ ஆனால் இந்த இடத்துக்கு என்ன பேருன்னா
இது வந்து கல்வியங்காடு சட்டநாத சிவன் கோயில் ஆலயத்துக்கு பின்பாக இதில் கதிர்காம கோயிலும் இருக்குது. மற்றது இங்கே சங்கிலி மனைன்றது இப்போ இருக்குது. சங்கிலி மனை தான் அந்த காலத்தில் சங்கிலிய மன்னன்ற முன் முகப்பு இருக்குது. அதாவது அந்த மாளிகைன்ற முகப்பு இருக்குது. கொஞ்சம் யுத்த காலங்களில் கொஞ்சம் சிதைவடைந்து இருந்தாலும் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணி அந்த அதை புட்டு அழிய விடாமல் வச்சிருக்கணும். மற்றது இந்த கோயில் இந்த கோயில் வந்து சி ஒரு சூலந்தான் இருந்தது முதல். பிறகு இப்போ கொஞ்சம் இந்த இளைஞர் கொஞ்சம் பேர் சேர்ந்து இதை கொஞ்சம் சரி பண்ணி வச்சிருக்கணும். இதுக்கு ஒரு ஐயா தான் செய்கிறத நான் காண்றேன். நான் இந்த இதுக்காக சொந்தக்காரர் யாருன்ட்டு இல்லை, இதில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தான் இதை நடத்தி கொண்டிருக்கிறேன்.
இந்த இந்த பழைய பில்டிங் மாதிரி இருக்குண்ணா, இது இது எவ்வளோ காலத்தான் பில்டிங்காக இருக்கும்? இந்த வளைவு இருக்குல்ல, அந்த வளைவு மணி எல்லாம் வந்து நிறைய காலத்தான் மாதிரி தான் பார்க்க கிடக்கு.
ஓ இது எனக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சே இது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு கூடவா இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து இருபத்தஞ்சி, எனக்கு இப்போ முப்பது முப்பத்தொம்பது வயசு.
ஆ
நாங்கள் ஆண்டு அஞ்சு படிக்கக்குள்ள கல்வியங்காடு காசி பிள்ளையில ஆண்டு ஒன்று வரைக்கும் அஞ்சு வரையும் அங்கே இருக்குது. அங்கே படிக்கக்குள்ள நாங்கள் இதில் வந்து புளியாடுறோம். நாங்கள் அப்போ இந்த ஆலமரத்தில் புளியாடுறது.
அப்போ இந்த சில சிலையெல்லாம் உள்ளுக்கு அந்த சிலையெல்லாம் இருந்ததா முதல்ல?
ஓ அப்போ இல்லை, அந்த ஒரு சூளை மட்டும் ஒன்று இருந்தது. இதில் சின்னதாக அவங்க அந்த இதில் வச்சிருந்தவ அதில் இருந்தது தூக்கி அப்புறம் இங்கே இப்போ வந்திருக்கு.
ஆ
மற்றது இந்த கோயில் கோயில் இதுக்குள்ளேயே இருந்தது தான்.
இதுக்குள்ளே ஒரு கோயில் இருக்கு என்ன?
ஓ இதுக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது. அதான் எனக்கு இப்போ தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் அஞ்சு ஆண்டு பிறகு வந்து ரெண்டு முப்பத்தொம்பது வருஷத்துக்கு கூடவா இருக்கும். இங்கே இதுக்கு இந்த சட்டநாசங்கள் இந்த மண்டபம், இந்த மண்டபத்துக்கு பின்னாலே இந்த ஐயராக்கள் இந்த சமாதி எல்லாம் இருக்குது. ஐயராக்கள் இந்த பழைய இதெல்லாம் இந்த சமாதின்னு சொன்னவை.
அந்த கோயிலுக்கு பின்னாடி இந்த இந்த மந்திரி சம்மந்தப்பட்ட மந் வேற யாரு இந்த இது அரசனோட சம்மந்தப்பட்ட காலப்பகுதியில் சேர்ந்த சமாதியா இல்லது பிற்காலத்தில் வரப்பட்ட சமாதியா?
ஓ அது அதுக்கு என்னன்னு தெரியல. நாங்கள் கேட்ட நேரம் சொன்ன விஷயம் என்னென்னா, இது அந்த பழைய ஐயராக்கள் அந்த அந்த முனிவர்கள் அவை தான் இந்த சமாதி அவைண்டே இருக்க வச்சிருக்கேன்னு சொன்னது. இது உண்மை போய் தெரியல என்னண்டு அறிஞ்ச விஷயம்
மற்றதானே இந்த இதுல சுரங்க பாதை ஒன்று இங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னவ என்ன மாதிரி?
இருக்கு. அதான் நாங்களும் கேள்விப்பட்டோம். அங்கால ஒரு சுரங்கம் ஒன்று இருக்குண்டு. இந்த சுரங்கத்தால் அந்த குளிக்கிறதுக்கு போகிறவன்னு சொல்கிறது. அது பிறகு அந்த குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதியில் உங்களுக்கு தெரியும், இப்போ யுத்தம் நடந்த நேரம் அது மூடியாச்சு. அது அந்த இடத்த மூடிட்டாங்க. அப்போ அது போகையில் ஆண்டு இருக்குது. ஜமுனா ஏரி இப்போ அது புனரமைப்பு செய்து இருக்குது. ஓ ம சங்கிலி மனை முள்ளு போனீங்கண்டா அந்த முன் மண்டபமும் அந்த மண்டபத்துக்கு மேலே ஒரு ஒரு மாடி மாதிரியும் செய்திருக்கு. அந்த மாடி வந்து அந்த நாளை அரசாங்கம் ராஜாக்கள் அந்த பலகையால் செய்த ஒரு படி அந்த ஸ்டெப்புகள் இருந்தது. இப்போ இப்போ என்ன மாதிரியும் தெரியல. இப்போ அந்த மான
இந்த கோயிலுக்கும் இந்த அரண்மனைக்கும் ஏதாவது சுரங்கம் இருக்கும்?
இல்லை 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 கோ இல்லை இல்லை, கோயிலுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
கோயிலுக்கு நினைக்கிறீங்களா?
அந்த ஜமுனா ஏரிக்கும் இதுக்கும் தான் சம்மந்தம் இருக்கு.
இந்த கோயிலை கட்டினது அரண்மனை அந்த ராயா தானே அப்படி ஏதாவது சங்கிலி மன்னன் தான் கட்ட வேண்டிய அப்படி அப்படியான வரலாறும் இல்லை, இவர் வழிபட்ட தலம் தான்.
அப்படி இல்லை, இது சங்கிலி இல்லை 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 வழிபட்ட ஒரு ஸ்தலம் கோயில்கள்லாம் இதே தவிர மற்றபடி இந்த சங்கிலிய மன்னனுக்கும் இதுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை.
அந்த இதில் ஒரு மண்டபம் ஒன்று பார்த்தாங்க, குமாரசாமி குருக்கள்னு சொல்லி. அவர் யாரு?
அது அவைண்ட அந்த சொந்த இதுதான். இந்த கோயிலை இந்த பரம்பரை பரம்பரையாக இருக்கணும் இவ இந்த கதிர்காம கோயிலின் ஆக்கள்.
ஆ ஆ
இந்த க கதிர்காம கோயிலுக்கும் சரணாசங்களும் சம்பந்தம் இல்லை. ஆனால் இந்த கதிர்காமத்தை ஆதரிக்கிறது தான் இந்த ஐயராக்களும் அவே இந்த இதுகளும் தான் இந்த ஆல இருக்கிற காணி இந்த அந்த கோயில் இது இதுகளெல்லாம் அவே அந்த சொந்தக்கார அடிகள்லாம் மெயின்டைன் இந்த பாதுகாத்து வருகினோம்.
இது இப்போ நீங்கள் நீங்கள் முதல் இருக்க இந்த கோயில்லாம் சின்ன கோயிலாக இருந்தது, இப்போ தான் இந்த வளர்ச்சியை பெற்றிருக்கு.
குட்டியாக ஒரு சூலம் பண்ணுறது இப்போ இருக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 நான் ரெண்டு மூன்று வருஷம் வருவேன்னு நினைக்கிறேன். இது இப்போ புனரமைப்பு செய்து இப்போ இந்த அளவுக்கு வந்தது.
ஆனால் அந்த கரங்கல் சிலையில பார்க்க ஒரு கனகாலத்தான் சிலை மாதிரியே கிடக்கு. என்ன
ஓ அதெல்லாம் இப்போ கொண்டு வந்து பிறகு வச்சது தான். ஒரு சூலம் ஒன்று இருந்தது, பிறகு பிறகு கொண்டு வந்து வைக்கப்பட்டதுகள்லாம் இது.
சரி,
அந்த நீங்கள் இப்போ முப்பத்தொம்பது நாற்பது வயதுன்னு சொல்கிறீங்கள். அந்த காலத்துலேருந்து சூலம் இருந்திருக்கு. என்ன சூலம் கருணையாக இருந்தது.
ஓ சூலம் இருந்தது. ஓ ஒரு சூலம் ஒன்று இருந்தது.
மற்றது அந்த அந்த சுர ஜமுனா ஏரிக்கு போகிறதுக்கு அரண்மனையிலேருந்து அரிசி போகிறதுக்கான சுரங்கப்பாதை இருந்து அது மூடப்பட்டாண்டு அதை ஒரு நாற்பது முப்பது வருஷத்துக்கு முதல்ல நீங்கள் அந்த வெற்றிக்கண்ணால் பார்த்த நீங்களா?
நாங்கள் அந்த ஆண்டு அஞ்சு படிக்க எங்களை அந்த மன்னன் மனைகள் அதுகளெல்லாம் கொண்டு வந்து காட்டுறவ அந்த அந்த டைமில் காட்டேக்குள்ளே கொண்டு வந்து காட்டினேன்.
ஓ
இது ஒரு இதுக்கால ஒரு பாதை இருக்குன்னு அப்போ நாங்கள் பார்த்தது தான். அப்போ இல்லை இறங்கி பார்க்கையில் அப்போவே குறிப்பிட்ட அந்த மறைச்சி தான் இருந்தது.
பா கீழே பா கீழே இறங்கி பார்த்தீங்கன்னா சும்மா ச சதுரம் சதுரமா.
இதுக்கான வழி இதுதான்னு சொன்னவ.
ஓ
ஓகே, நன்றி நன்றி ஐயா, நன்றி.
இதுக்கால போனால் போகலாம். ஓ சரி.
உங்களோட பேர் இடத்தை சொல்லுங்கண்ணா.
என் பேர் வந்து ஞானச்செல்வன். நான் இங்கே கல்வியங்காடு தான் இந்த கொண்டலடியில் இருக்கிறோம். இப்போ இங்கே வந்தேன்.
நன்றி அண்ணா, உங்களோட தகவல் எல்லாம் வழங்கினதுக்கு நன்றி.
ஓ நன்றி நன்றி.
இதில் இந்த வைரவ சூலம் அரச காலத்துலேருந்து இருக்கும். ஓ, இந்த இந்த வைரவ சூலம் அரச காலத்துலேருந்து இருக்கும்.
எங்களுக்கு தெரியாது.
ஆ, உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளோ காலமாக இந்த வைரவ சூலம் இருக்குது?
எனக்கு இப்போ கொஞ்ச காலம் தான்.
சரி, ஓகே, நன்றி நன்றி ஐயா.
ஓம் ஓம் நம சிவாய.
இந்த இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க. இதில் வந்து இப்போ என்னடா இவர் தான் எனக்கு இந்த தகவலை சொன்னவர்.
இது வந்து ஏன் இது வந்து நான் ஆ ஆ
இதை வந்து சின்ன அரச அரண்மனைக்காண்டி சின்ன நேரம் முதலா ஸ்டார்டிங்ல சின்ன சூளம் வச்சு பாதுகாப்பாக இருக்குமான்னு கேட்டவர்.
சூலம் வந்து அந்த காலத்து
அதான் எனக்கு தெரியல, ஊராக்களை கேட்டதான் நான் சொல்லிடுவேன் வந்து.
ஆ ஆ இல்லை இல்லை,
நீங்கள் யார், உங்களோட பேரை சொல்லிட்டு இந்த விஷயத்தை சொல்லுங்க.
என்னுடைய பேர் சித்திரவேல் ரமேஷ் பாபு. நான் ഇവിടെ தான் இருக்கிறேன்.
ஓகே
நான் இதில் கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக இங்கே தான் நான் இருக்கிறேன் இந்த ஏரியாவில்.
ஓகே.
இது நான் வந்த காலத்துலேருந்து இந்த இடத்துல ஒரு சூளம் மட்டும் இருந்தது. ஒரு சூளம் ஒன்று இருந்தால் அது யார் வச்சது எவர் வச்சதுன்னு தெரியாது. அப்போ அந்த படத்தில் இருக்கிற அந்த ஐயா தான் இதில் வந்து ஆரம்பத்தில் என்ன செஞ்சார், சின்ன சின்ன சிலைகள் அங்கங்கே உடைகிற சிலைகள் எல்லாம் கொண்டு வந்து ஆக்கள் இங்கே அங்கே போடுறதெல்லாம் எடுத்து அடுக்கி அவர் வடிவாக்கி, அப்போ அவருடைய சொந்த காசில் தான் இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்து வச்சவர். அப்போ வைக்கும்போது இப்போ அவருக்கு உதவியாக நான் என்ன செய்கிறது, தேவையான வேலைகளை அவருக்கு கொடுக்குறேன். நான் இப்போ பொருளாதார உதவிகளை செய்து ஐயா இதுகளை செய்ய அது செய்யுங்கன்ட்டு அப்போ ஆரம்பித்த நாங்கள் வந்து முதல்ல பிரதோஷங்களை செய்கிறதுக்கு வழிபாடுகளை செய்தோம். அவர் திடீரென்று இறக்கும்போது முன்னாடியே முதலே சொல்லிட்டார். என்ன சொன்னார்னா, என்னட்ட சொன்னார், இதை நீங்கள் தான் செய்கிறீர்கள், இந்த இடத்த ஒருக்கா என்னென்னா பொது வழிபாடுக்கு, அதாவது இதுக்கு ஒரு ஐயர்னு ஒரு ஆளை இல்லாட்டி ஒரு பூசகர் ஒரு ஆளை வச்சு வழிபடாமல் யார் வந்தாலும் தட்டு தழுவி அவங்களாவே கும்பிட்டுட்டு போகிற அளவுக்கு ஒரு வழிபாடு தலமாக செய்வான். அப்போ நானும் என்ன என்னுடைய எண்ணப்பாடுகளும் அப்படித்தான். நானும் இந்த இறைவனுக்கும் எங்களுக்கும் இடையில புரோக்கர் தேவையில்லைன்னு நினைக்கிறாள். அதாவது அதுக்காண்டி பூ பூசகர்களை வந்து வெறுக்கிறவனும் இல்லை, அவங்களுக்கு எதிரானவனும் இல்லை. பட் என்னுடைய கொள்கை வந்து இறைவனை வழிபடுறதுக்கு தேவாரம் திருவாசகத்தை பாடி இறைவனை கும்பிடலான்றதை என்னுடைய நோக்கம். அதை தான் நாங்களும் செய்கிறோம். அப்போ அதன்றபடியால் அது ஐயா இறக் திடீரென்று அவர் ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் பட்டு அதில் நோய்வாய்ப்பட்டு ஆள் இறந்துட்டார். இறக்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போனது அவையில சொந்தக்காராக்கள் தான் இதில் இருக்கிறாங்க எல்லாம். நான் இவர் வந்து ஐயா வந்து எல்லாம் மேற்பார்வை பார்ப்பார் செய்வார்னுன்னா, அதுக்கப்புறம் நான் திருப்பி இதெல்லாம் திருத்தி அந்த சிலையெல்லாம் ஒழுங்குபடுத்தி திருப்பி வச்சு விட்ருக்குறேன். காலையில் விடி விடியில் எங்கட நான் இருக்கிறோனோ இல்லையோ, எங்களோட கடையில் இருந்த ஆட்கள் வந்து அதுக்கு பூக்கள்லாம் பிடிங்கி கொண்டு வச்சு பூசையை செய்து செய்துட்டு போவாங்க. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கு நாங்களே அதுகளுக்கு அபிஷேகம் செய்து ம இது பட்டாடையெல்லாம் மாற்றி பராமரித்து கொண்டு வாரோம். இதுக்கு யாரும் பொறுப்பு இல்லை, யார் வேணாலும் வந்து கும்பிடுங்கோ, எல்லாம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
இது பின்னுக்குள்ள ஒரு கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இது வந்து இவங்களை இதுதான் சிவன் கோயில். இந்த இந்த சிவன் கோயிலிருந்து சிவனை கொண்டு வந்து இங்கே வச்சதா சொல்கிறாங்க. பட் அதில் முழுக்க முழு கதையும் எனக்கு தெரியாது.
தெரியாது.
அதில் பின்னுக்கு ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்குது. இவர் இந்த ஐயா தான் அந்த கோயிலில் முந்தைய ஆரம்பத்தில் அந்த சட்னார் கோயிலில் இருந்ததாகவும், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு அவங்களுக்கு ஏதோ நடந்தனால அவர் இங்கே பெரிய இங்கே சிவன் கோயிலோடு இருக்கிறதா கேள்வி. ஆனால் அது முழு கதை எனக்கு தெரியாது. இது எல்லாமே அவங்கெல்லாம் குருக்களாக்கள் தான், எல்லாமே ஐயராக்கள் தான் இருக்கிறாங்க. பிரச்சனை இல்லாத ஆக்கள் நல்லபடியாக எல்லாம் செய்கிறாங்க. இப்போ இதுக்கு கூட எனக்கு எந்த விதமான தடையும் சொல்லலை. இதில் நீங்கள் ஐயாவுக்கு அப்புறம் இது நாங்கள் தான் செய்யணும் வைக்கணுவாங்கன்னு சொல்ல நான் அதை திருத்தி கிருத்தி எல்லாம் செய்து கூட இன்றைக்கி அவங்களும் என்னோட உடந்தையாக இருக்கிறாங்க. அவைகளும் வந்து கும்பிட்றாங்க, இப்போ பர்ற புறாக்களும் கும்பிட்றாங்க. இது
மற்றது இப்போ இந்த சூலம் வந்து அரசனோட சம்பந்தப்பட்ட அந்த அரச காலத்தோட சம்பந்தப்பட்ட கதை இல்லை,
அது உண்மையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் இது அந்த சூளம் வச்சதுக்கப்புறம் இந்த மரம் வளர்ந்ததாக கேள்வி. இது ஒரு பாதை, இது ஒரு பாதையாக இருந்ததுன்னு நினைக்கிறேன் நான். அது அந்த அங்கால போகிற காணிக்கு ஏதோ ஒரு பாதையாக இருந்ததுன்னு சொல்லி. அப்போ அந்த கோயிலில் இருக்க ஒருத்தர் வந்து அடிக்கடி சொல்லுவார், இது பாதை, நாங்கள் மரத்தை வெட்ட போகிறோம்ட்டு. அப்போ நானும் ஐயா உயிரோடு இருக்க வரையும் ஐயா அதை தான் சொன்னார், வெட்டி போட்டு எடுங்க பிரச்சனை இல்லைம்மா, இதில் இருக்கிற எல்லாம் எடுத்து போட்டு நீங்களே வெட்டி போட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் என்னட்டையும் ஒருக்கா வந்து சொல்லவும் நானும் சொன்னேன், இது வந்து இப்படி இருக்குது, அது நாங்கள் செய்யலை, அது செய்து கும்பிட்டு கொண்டிருக்கிறோம், உங்களோட இதுதான் பாதை, இதுதான் வெட்டணும்னு சொன்னால் நீங்கள் வெட்டுங்க, நாங்கள் இதை வெட்ட மாட்டோம், நாங்கள் மர இதனை எடுக்க மாட்டோம், நீங்களே எடுத்து போட்டு நீங்களே செய்யுங்கன்னா அவர் உங்களுக்கு பயம் இல்லை. அதில் ஒரு நாகம் ஒன்று வந்து போகிறது, அதுக்குள்ளே அந்த நாகம் வளமையாக வந்து போகுது.
ஆ
அதனால அந்த நாகத்துக்கு எல்லாரும் பயம், அந்த ஒரு நம்பிக்கை ஒன்று.
ஆ இப்போ நீங்கள் பூஜை செய்ய உங்களுக்கு பயம் இருக்காதா?
இல்லை, கடவுள் நம்பிக்கை தானே, எல்லாம் இறைவனோட நம்பிக்கை தானே. அவெல்லாம் அவன் செய்யறது, அவ அந்த நாகம் குத்தி தான் நான் சாகணுமுண்டா, நான் சாக தானே வேணும், அது அங்கே எழுதுன தானே.
ஆ சரி. அப்போ அது மாதிரி இந்த இதில் சுரங்க பாதையாக இருக்கா இந்த இடையில, இந்த கோயிலுக்கும் அல்லது இந்த அரண்மனைக்கும் இடையில?
தம்பி எனக்கு உண்மையாக கணக்கு அது தெரியாது, அதை பற்றி அரண்மனைகளை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியாது.
சரியா சரியா
நான் இதுவரையும் கூட நான் இங்கே இருக்கிறேன், இதுவரையும் அதுக்குள்ளே போனது கூட கிடையாது.
போனதில்லை. ஓகே, நன்றி ஐயா, நிறைய தகவலை தந்திருக்கீங்க, நன்றி.
நன்றி. ஓம் நம சிவாய. நம சிவாய.
கோயிலை பற்றி ரெண்டு மூணு ஆக்கள்கிட்ட கேட்டுட்டோம். என்ன அப்போ இப்போ நாங்கள் ஜமுனா ஏரியை பற்றி பார்ப்போமா? ஜமுனா ஏரி இப்போ இதுவும் வந்து சங்கிலி. இப்போ இந்த சூலத்தின் உண்மையான விஷயம் வந்து இன்னும் வடிவாக கிளியராக இல்லை எங்களுக்கு. அதாவது வந்து எல்லாருமே வந்து சொன்னால் தங்களுக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து அந்த சூளம் இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனால் இது அரச காலத்துக்கு சம்மந்தப்பட்டது. அவர் சொன்னதன்படி பார்த்தா இது ஒரு பாச பாதையாக இருந்தாகவும் சொல்லப்படுகின்றது. அப்போ அதுக்கும் வாய்ப்பு குறைவு. ஆனால் நாங்கள் அப்போ நீ ஜமுனா ஏரிக்கு போய் ஜமுனா ஏரியை பற்றி பார்ப்போம்.
சரி சரி பார்ப்போம். மனையில் கல்வெட்டு கிடக்காத பாருங்க.
சுற்றி காட்டிட்டு சரி. இப்போ ஜமுனா ஏரியில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால்.